அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சொல்கிற இந்த தலைப்பை தான். அதை நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எந்த விட்டு கொடுக்க மாட்டோம், எதுக்காக விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற சில விஷயங்களை. இப்போ நம்ம புதுசாக ஒரு திருமணம் முடிக்க போகிறோம். மனைவிக்காக வேண்டி நம்ம நல்ல குணங்களை நாங்கள் வந்து மாற்றிக்கொள்ளக்கூடாது. இப்போ கெட்ட குணங்களை இருந்தால் நாங்கள் மாற்றிக்கொள்கிறது நல்ல, அதுவும் நல்ல குணங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளவே கூடாது. அதோட நம்ம பெர்சனாலிட்டிகிட்ட நம்ம வந்து இன்னொருத்தருக்காக வந்து விட்டு கொடுக்கவே கூடாது. நம்ம நம்ம இதுன்னு நாங்கள் போயிட்டே இருக்கணும். ஒருத்தர் வந்து நம்மளை பார்த்து தப்பாக கதைக்கிறாரோ நல்லா கதைக்கிறாரோ இல்லாட்டி நம்ம செய்கிறோன்ற வந்து சுட்டி காட்டி கதைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. ஏன்டா அவங்க வந்து கதைச்சிட்டு கதைக்கிறவங்கள இப்போ இடது காதை நம்ம கதையை வாங்கி வலது காது பக்கமாக விட்டுறணும். இல்லை வலது பக்கமாக நம்ம கதையை வாங்கி எதிர் பக்கம் விட்டுறணும். அப்படி விட்டு போட்டு போயிடணும். அவங்களுக்காக சண்டையில் போய் நம்ம நிற்கவே கூடாது. நம்மளை கெத்தை யார் நம்ம நம்மளோட கெத்தை வந்து யாருக்கும் யாருக்காக வேண்டியும் விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம கெத்தை நம்ம விட்டு கொடுக்கல, அவன் அதுக்கான தகுதியானவனான பார்க்கணும். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஒரு முதல்ல ஒரு லைஃப்பில் வாழ்ந்து நிற்கிறோம். ஒருத்தன் வந்து நம்ம உசுரை கேட்டால் நம்ம கொடுக்க முடியுமா? அதை மாதிரி நம்ம பெர்சனாலிட்டியை நாங்கள் நினச்சிக்கொள்ளணும். இப்போ யாருக்காக வேண்டியும் நம்ம எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் நம்ம இதை கெத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம நம்ம எதை எந்த விஷயங்களையும் விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம விட்டு கொடுக்கணும்னா அது அவங்களுக்கு தகுதியானவங்களான்னு நாங்கள் பார்த்துக்கணும். எதுக்காக விட்டு கொடுக்கணும், அவங்க விட்டு கொடுக்கறனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது தீய குணங்கள்லாம் நீங்கள் விட்டு கொடுங்க. உங்களுக்கு தேவையில்லாத பிடிவாதம் இருந்தால் அதை விட்டு கொடுங்க. அந்த தேவை உள்ள பிடிவாதங்களை நீங்கள் பிடிச்சி தான் ஆகணும். நம்ம ஒருத்தனுக்காக வேண்டி நம்ம இறங்கி போகிறது முக்கியம் இல்லை, அவன் நமக்காக வேண்டி வருவானான்டா முக்கியம். இப்போ நீங்கள் ஒருத்தனோட கதைக்கு பிடிக்கலையா விட்டு விலகி போங்க. ஆனால் அவங்க யாரோட மனசையும் நீங்கள் உடைக்க வேண்டாம். அதோட நம்ம வந்து ஒருத்தன் சொல்கிறத கேட்க விருப்பம் இல்லையா காது போட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம தொழுது போட்டு அல்லாஹ்கிட்ட தௌபா கேட்டால் மட்டுமே போதுமானது. நம்ம குறைய சொல்ல 1000 பேர் வருவாங்க. ஆனால் நம்ம அந்த குறைய அவனை காதில் அவன் சொன்னதையும் நம்ம கேட்க விருப்பம் இல்லையா விட்டு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நமக்கு தேவை கெத்தை மெயின்டைன் பண்ணுறது மட்டும் இல்லை. சில கெத்தை மெயின்டைன் பண்ணால் போதும். யாருக்கிட்டையும் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை காதை கேட்டு அங்கே காதை போட்டு போக மட்டும் இல்லை, நமக்கு நல்ல நண்பரை நாம் பிடிக்கணும். சரியா? இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம். அந்த பிஸ்னஸ் நமக்கு பிடிச்சிருந்தா பண்ணுறது பெட்டர் தான். ஆனால் இதை விட நமக்கு இன்னொரு சஜஷன் இருக்குது. அது என்னென்னு இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம நம்ம டிசைட் பண்ணி நம்மளாக செஞ்சுன்னு போகிறனால நமக்கு நல்ல இது கிடைக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பத்திரமாக ஒரு விஷயத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணி கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை குறை பேசுகிற அளவுக்கு நம்ம வைக்கவும் கூடாது. அதாவது குறை பேசவும் பேசிகிட்டே இருப்பான். அதுக்காக நம்ம நம்ம திருத்தணும், இதை மாற்ற வேணான்னு நமக்குள்ள இருக்கிற குறைகளை எடுத்து நிப்பாட்டி நம்ம செய்கிற சரியா பிள்ளையான்னு மட்டும் நம்ம யோசிச்சு கொண்ட போதும். அதோட எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக முடிஞ்சிடும். இவன் இப்படி சொல்கிறான், அவன் இப்படி சொல்கிறான்னு நம்ம யோசிக்கிறது நிப்பாட்ட வேணும். அப்படி நிப்பாட்டாமிட்டால் இந்த குறை நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம வந்து நமக்கு என்ன சரின்னு தோன்றோம் அதை செஞ்சு கொண்டு போக வேண்டியது தான். சரியா? நம்ம வந்து நல்லது செய்யணும் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம நல்லது செய்கிறதையும் குறையாக பேசுகிற ஊர் இருக்கும்போது நம்ம மற்றவங்க சொல்கிறத பேசாமல் அவங்க என்ன கதைச்சாலும் நம்ம கேட்காமக்கி நமக்கு பிடிச்சது நம்ம செஞ்சுட்டு போவதே இங்கே நல்லது. இது போல் விஷயங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள இஸ்ரேல் 3 TV யை நீங்கள் சரி பார்க்கவும். இது போல் நீங்கள் விஷயங்களை மற்றவங்களுக்காக நீங்கள் செய்கிறத விட்டு நீங்கள் செய்கிற சரியா பிள்ளையாண்டு உங்கள் மனசாட்சி கேளுங்க. உங்கள் மனசாட்சி சொல்கிறத நீங்கள் செஞ்சு நடங்க. அப்படி இதாகும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லா நடக்கும். அதுக்காக உங்களுக்கு தீய குணங்கள் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்லாவே நல்லது என்று கூறிவிடுகிறேன். கூறிவிட்டு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்களிடம் இருக்கும் நல்ல குணங்களை மட்டுமே நீங்கள் வெளிக்காட்டிக்கொள்ளும் வாழும் என்று நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். இது போல் விஷயங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் இஸ்ரேல் 3 TV யை நீங்கள் சரி பார்க்கலாம். இது போல் பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தொடர்ந்து நான் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பேன். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன், போயிடுறேன். இதை போல் நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வருகிறேன். நீங்கள் உங்களை மனசை நம்புங்கள், வேறு ஒருத்தரை நம்ப மாட்டோம். உங்கள் மனசு தான் உங்களுக்கு நண்பன். உங்கள் நண்பனிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.